வேதாகமத்தை வாசிப்பவன் எல்லாம் இறை இயேசுவைத்தான் நேசிப்பான். வேதாகமத்தை வாசிப்பவன் எல்லாம் இறை இயேசுவைத்தான் நேசிப்பான். அவன் இறை இயேசுவை தன் இதயத்தில் வைத்து பூசிப்பான். வேதாகமத்தை வாசிப்பவன் எல்லாம் இறை இயேசுவைத்தான் நேசிப்பான். அவன் இறை இயேசுவை தன் இதயத்தில் வைத்து பூசிப்பான். அவன் பாவச் சேற்றில் விழமாட்டான். அவன் பாவச் சேற்றில் விழமாட்டான். அவன் பறவை நாகத்தையும் தொழமாட்டான். இயேசு இருக்கும் இடம்தான் சொர்க்கம். இயேசு இருக்கும் இடம்தான் சொர்க்கம். பறவை நாகம் இருக்கும் இடத்தில் தினமும் நடக்கும் தர்க்கம். இயேசு இருக்கும் இடம்தான் சொர்க்கம். பறவை நாகம் இருக்கும் இடத்தில் தினமும் நடக்கும் தர்க்கம். இயேசு மனிதனாய் பிறந்த இறைவன். இயேசு மனிதனாய் பிறந்த இறைவன். மூ உலகிற்கும் அவர்தான் தலைவன். இயேசுவை நேசிப்பவனுக்கு தாட்சி தன்னால் வரும். இயேசுவை நேசிப்பவனுக்கு தாட்சி தன்னால் வரும். இறை மாட்சியும் அவனுக்கு பின்னால் வரும். இயேசு உலகை மீட்பதற்குத்தான் மனித அவதாரம் எடுத்தார். இயேசு உலகை மீட்பதற்காகத்தான் மனித அவதாரம் எடுத்தார். அவர் தன் உயிரையும் அவராகத்தான் கொடுத்தார். இந்த இறைவார்த்தைக்கும் வேதாகமமே ஆதாரம். இந்த இறை வார்த்தைக்கும் வேதாகமமே ஆதாரம். இறை வார்த்தையை நம்பாதவன் உள்ளத்திற்கு அலகையால் வரும் சேதாரம். உலகை கெடுக்கும் அலகைதான் பாவத்தின் தலைவன். உலகை கெடுக்கும் அலகைதான் பாவத்தின் தலைவன். இறை இயேசுதான் உலக பாவத்தை போக்க வந்த இறைவன். உலகை கெடுக்கும் அலகைதான் பாவத்தின் தலைவன். இறை இயேசுதான் உலக பாவத்தை போக்க வந்த இறைவன். அலகைதான் பாவத்தை பெற்றெடுத்தான். அலகைதான் பாவத்தை பெற்றெடுத்தான். ஆதாமோ அலகையிடமிருந்து மோகத்தை தத்தெடுத்தான். அலகைதான் பாவத்தை பெற்றெடுத்தான். ஆதாமோ அலகையிடமிருந்து மோகத்தை தத்தெடுத்தான். ஆதாமுக்கு ஏவாள் கடவுள் தந்த துணை. ஆதாமுக்கு ஏவாள் கடவுள் தந்த துணை. ஆனால் ஆதாமுக்கு ஏவாளால் தான் வந்தது வினை. ஆதாமுக்கு ஏவாள் கடவுள் தந்த துணை. ஆனால் ஆதாமுக்கு ஏவாளால் தான் வந்தது வினை. ஆதாம் ஏவாள் உள்ளத்தில் சாத்தான் நுழைந்தது. ஆதாம் ஏவாள் உள்ளத்தில் சாத்தான் நுழைந்தது. அதனால் அவர்கள் இல்லத்தில் சமாதானமும் தொலைந்தது.
ஆதாம் ஏவாள் உள்ளத்தில் சாத்தான் நுழைந்தது, அதனால் அவர்கள் இல்லத்தில் சமாதானமும் தொலைந்தது. இயேசு உலகிற்கு சமாதானத்தை தரத்தான் வந்தார். இயேசு உலகிற்கு சமாதானத்தை தரத்தான் வந்தார். அவர் தன் பக்தர்களுக்கு ஞானத்தை தானமாயும் தந்தார். இயேசு உலகிற்கு சமாதானத்தை தரத்தான் வந்தார். அவர் தன் பக்தர்களுக்கு ஞானத்தை தானமாய் தந்தார். புத்தியுள்ளோன் இயேசுவிடம் கற்றுக்கொள்கிறான். புத்தியுள்ளோன் இயேசுவிடம் கற்றுக்கொள்கிறான். பக்தியுள்ளவன் அவரிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறான். புத்தியுள்ளவன் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். பக்தியுள்ளவன் அவரிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறான். இறை இயேசுதான் இரக்கத்தின் ஊற்று. இறை இயேசுதான் இரக்கத்தின் ஊற்று. உலகில் அந்த உன்னதரின் சொல்லுக்கில்லை எதுவும் மாற்று. இறை இயேசுதான் இரக்கத்தின் ஊற்று. உலகில் அந்த உன்னதரின் சொல்லுக்கில்லை எதுவும் மாற்று. இயேசுவின் மீது பக்தி உள்ளவனுக்கு எதிலும் எப்போதும் வெற்றி. இயேசுவின் மீது பக்தி உள்ளவனுக்கு எதிலும் எப்போதும் வெற்றி. வாழ்வில் நமக்கு வெற்றியை தருவது இயேசு மீதுள்ள பக்தி. இயேசுவின் மீது பக்தி உள்ளவனுக்கு எதிலும் எப்போதும் வெற்றி. வாழ்வில் நமக்கு வெற்றியை தருவது இயேசு மீதுள்ள பக்தி. இயேசுவை போற்றி மகிழ்வோர் இல்லத்தில் துன்பமில்லை. இயேசுவை போற்றி மகிழ்வோர் இல்லத்தில் துன்பமில்லை. உலகில் இயேசுவை போற்றுவதுதான் துன்பத்தை நீக்கும் இன்பத்தின் எல்லை. இயேசுவை போற்றி மகிழ்வோர் இல்லத்தில் துன்பமில்லை. உலகில் இயேசுவை போற்றுவதுதான் துன்பத்தை நீக்கும் இன்பத்தின் எல்லை.